வணக்கம் மக்களே, இது ரமிலாவின் ஆர்கானிக் கார்டன். இன்றைக்கி நம்ம கார்டனில் என்ன பார்க்க போகிறோன்னா கொத்தமல்லி விதைப்பு தாங்க பார்க்க போகிறோம். இது இப்போ நல்ல மண் பாட்டு அழகாக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். மழையில் நனைஞ்சிச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தான் நம்மளுக்கு பொல பொலன்னு இருக்குது. இதை நல்லா நம்ம கலரி கொடுத்துப்போம். கலரி கொடுத்தா தான் சூப்பராக இருக்குது மண் பார்க்குறதுக்கு நல்லா பொல பொலன்னு இருக்குது. இதாங்க கொத்தமல்லி விதை. நான் ரெண்டு ரெண்டாக எல்லாத்தையும் உடச்சி வச்சுன்னு இருக்கிறேன். இதை உடச்சி நம்மளுக்கு கொடுக்குறப்ப முழுசாக தான் கொடுப்பாங்க, நம்ம தான் உடச்சி வச்சுக்கணும். இதை அப்படி உடச்சி போட்டால் தான் இது முளைப்பு திறன் இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு மண்புழு எப்படி இருக்கா, தரமாக இருக்குது பாருங்கள். மண்புழு சூப்பராக இருக்குது. அதிலே போட்டுருவோம். இது எல்லாத்தையும் கிளறிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா மண்ணை எல்லாம் தரமாக ரெண்டுத்தையும் கிளறி விட்டு நல்லா ஒரு ஷேப்புக்கு நம்ம கொண்டு வந்தாச்சு. இந்த கல் எல்லாம் எங்கே தான் இருக்குதுன்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் கல் வந்துனே இருக்குது. சரி ஓகே, இது வந்து நம்ம பல்லாவரம் சந்தையில் தாங்க வாங்கணும். நம்ம ரெகுலராக ஒரு அண்ணா கிட்ட வாங்குவோம். அவங்க வந்து நம்மளுக்கு நாட்டு ரகம் தான் கொடுப்பாங்க, ஹைப்ரிட்லாம் கொடுக்க மாட்டாங்க. கொடுக்குறப்ப நம்மளுக்கு சொல்லியே கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அவங்க இல்லை. அவங்க ஏன் கடை போடலன்னு தெரிய, எதுனா அவங்க வீட்டில் என்ன விசேஷமாக இருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் இன்னொருத்தர்கிட்ட, ஒரு வயசானவர்கிட்ட போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். எனக்கு இது 100% முளையுமான்றது டவுட்டாகவே இருக்குது. எனக்கு கொஞ்சம் டவுட்டில் தான் விதைக்கிறேன். சரி பார்க்கலாம் முளையுதா என்னன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செம்பருத்தி இலை இருக்கு இல்லையா, அதோடைய இலை தான் இது. அதோடைய மண், நம்ம மண்ணையும் இலையெல்லாம் மொத்தமாக ஒன்றா போட்டு வைக்கிறதால மக்குன்றதை போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், குட்டி குட்டி குட்டியாக மண்புழு பாருங்கள். நிறைய பேர் கேட்குறாங்க, உங்கள் தோட்டத்தில் மட்டும் எப்படிங்க மண்புழு வருது அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையை சொல்லணும்னா நான் எடுக்கிற மண் இருக்கு இல்லையா, அந்த இடத்துலேருந்து கண்டிப்பாக மண்புழு நிறைய வரக்கூடிய மண் தான் அது. அதனால் நம்மளுக்கு நிறைய உற்பத்தி ஆகும். அதே மாதிரி இலை தழை சருகுகள் இந்த செடியெல்லாம் வெட்டுறேன் இல்லையா, அதெல்லாம் கீழே தூக்கி நான் போடவே மாட்டேன். அது எல்லாமே நான் மண்ணுக்குள்ளே பொறிச்சு வைப்பேன். அதனால கூட மண்புழு நிறைய உருவாகலாம். நிறைய இருக்குது மண்புழு நம்மக்கிட்ட, எல்லா தொட்டிலையும் இருக்குங்க. இப்போ கூட நம்ம மாடித்தோட்ட குரூப்பு நம்ம ஷேர் பண்ணோம். அடுத்த மீட்டிங்கில் கூட கண்டிப்பாக மண்புழு நம்மக்கிட்ட கேட்குறவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். நம்மக்கிட்ட நிறைய தான் இருக்குது மண்புழு இப்போ கூட. சரி ஓகே, நம்ம தண்ணி அடிச்சிடலாம். ஆனால் இந்த விதை முளைக்குமான்றது டவுட்லேயே தான் போட்டிருக்கேன். முளைச்சதுன்னா நம்மளுடைய லக்கு, முளைக்கலைன்னா நம்மளுக்கு துரதிர்ஷ்டம் தான். நம்மளுக்கு விதை வந்து இது பார்க்கக்குள்ளே ஒரு மாதிரியாக கலராக ஒரு மங்கின கலரில் இருந்தது. சரி நம்ம கேட்டு வாங்கிட்டு பிறகு வேணான்னு சொல்ல முடியாது இல்லையா, அதனால தான். இருங்க இருங்க, உங்களுக்கு நான் ஒன்று காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இருங்க, ஒரு குச்சி எடுத்து நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது தெரியுதுங்களா? இதான் பூரா குட்டிங்க. எவ்வளோ இருக்குது பாருங்கள் குட்டி. மண்ணில் வந்து பூரா இருக்கிறது கண்டிப்பாக நல்லது தான். மண் வளத்தை பெருக்கி கொடுக்கும். சில பேர் பயப்படுறீங்க, பயப்படாதீங்க. சரி ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே, வணக்கம்.